ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு குருவாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரர் தான் எனக்கு குருவாகவே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மூலியமாக தான் பல குருமார்களை சந்திக்கின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்திலேருந்தே நான் படிக்கிறதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதவி கொண்டு தான் நான் படித்தேன் படித்தேன் மேற்கொண்டு இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க துணை இல்லைன்னா நான் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னை வந்து பல இடத்திற்கு அனுப்பி பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து எனக்கு வந்து ஆசானாக இருக்கின்ற எனது அம்மா தான் வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன். இதில் என்ன பதிவுகள் கொடுக்குறோன்னு சொன்னால், பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, பல விஷயங்களில் வந்து துஷ்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து அம்மா வந்து விடுதலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் பார்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ம மேல்மலையனூர் போனால் பிரச்சனை தீருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருமே சாமி கும்பிட்டு அப்படி பார்க்கறதால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேய் ஓட்டத்தெல்லாம் ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கலாம், பார்த்துருக்காம கூட போயிருக்கலாம். அப்படி பார்க்கும்போது தான் தெரியும், ஓ இந்த இடத்துல வந்து எல்லா விஷயத்துக்கும் விடுதலை கிடைக்குது. எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இல்லை தொழிலில் தடையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா வந்து இந்த இடத்துல வந்து விடுதலை பண்ணுற இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதியில் சொன்ன வாக்குறுதி வந்து இன்றைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. என்னை நோக்கி யாரெல்லாம் வரீங்களோ அவங்கள நிச்சயமாக நான் விடுதலை பண்ணுவேன். வாங்க, மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு முறையெல்லாம் கரெக்டாக கடைபிடிங்க. என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நான் பிரச்சனை வந்து விடுதலை பண்ணி உங்களுக்கு வந்து நிரந்தர வாழ்க்கைக்கு நான் ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இந்த அமாவாசை ஊஞ்சல் வழிபாடுனா எல்லா ஊர் மாவட்டங்கள் வந்து எல்லா ஊர்லேருந்து வந்துக்கிட்டு வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உங்களையும் அம்மா வந்து அழைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா நான் வந்து பிரச்சனை தான் சார் இருக்கிறோம், எனக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை சார், எங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல சார் சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணுறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து காலாவது வந்துட்டுருக்கு. எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சார், இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது சார், இது வந்து இந்த கோயில் எங்கே இருக்குது சார்னு கேட்டுட்டு வராங்க. ஏன்னா அந்தளவுக்கு அம்மாவுடைய பவர் வந்து இப்போ எல்லையை தாண்டி போயிட்டுருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இந்த மாதிரி சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து செஞ்சிட்ருக்கோம். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது முப்பது கேஸ் கிட்டத்தட்ட பார்த்துட்ருக்கோம். அருள்வாக்கு கேட்டுட்டு தான் ப பண்ணுறோம். அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்போம். அம்மாவே வர வச்சு அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, எதனை அவங்கள சுற்றி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற, தொழிலை தடையா, திருமணத்தை தடையா, இல்லை விரோதிகள் யார், பங்காளிகளா, இல்லை தொழில் பார்ட்னர்ஸா, எந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்கும்போது அம்மாவே சொல்லுவாங்க. ஏன்னா இது எதிலேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலடி மண்ணுலேருந்து எடுப்பாங்க. காலடி மண், அவங்க துணி, முடி, அந்த முடியெல்லாம் கூட எடுத்து வந்து இது வந்து செஞ்சுருவாங்க. எடுத்துகிட்டு போய் பல குரு ப பல மாந்திரிகம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் போயிட்டு கொடுத்து இந்த மாதிரி அந்த குடும்பம் வந்து சின்ன பின்னமாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்கக்கிட்ட செஞ்சுட்டு வந்துடுவாங்க. செஞ்சுட்டு வரும்போது தான் நமக்கு நமக்கு தெரிய வரும். ஒரு வருடம் ரெண்டு வருடம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை போராட்டமே சந்திச்சுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் போய் அருள்வாக்கு கேட்கும் போது தான் உங்களுக்கு செய்வினை செஞ்சுருக்கிறாங்க, உங்கள் கூட பிறந்தவங்களே சரி, உங்கள் கூட தெரிஞ்சவங்க தான், அவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதுக்காக செஞ்சாங்கன்றதையும் சொல்லுவாங்க. அந்த அருள்வாக்குலேயே சொல்லிடலாம், சொல்லிடுவாங்க. நீங்கள் இங்கே தான் வரணுன்றதில்ல. அருள்வாக்கு யாருன்னா சொல்கிறாங்களா, அம்மா அருள்வாக்கு சொல்கிறாங்களா, அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஆமாம்மா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்கள் பங்காளிகள் தான் செஞ்சுருக்கிறாங்க, உங்களை விரோதிகள் செஞ்சுருக்கிறாங்க, எதிராளி செஞ்சுருக்கிறாங்க, உங்களுக்கு யார் தொழிலில் செஞ்சுருக்கிறாங்கன்ற விஷயங்களை அம்மாவே சொல்லுவாங்க. அந்தந்த இடத்துலையும் வந்து அங்காளம்மன் இருக்கிறாங்களே அவங்ககிட்டே போய் நீங்கள் கேட்கலாம். இங்கே தான் வரணும்னு அவசியம் இல்லை. இங்கே இல்லை நம்ம வந்து கேட்டுட்டு மலையனூர்கிட்டே போய் அம்மாக்கிட்டே ஒரு வாக்கு கேட்டால் நல்லா இருக்குமான்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து நேரடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாக்கு கேட்கலாம். அந்த வாக்கு கேட்கறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குகிறோம். மேற்கொண்டு ஜோதிடமும் பார்க்குறோம். ரெண்டாயிரத்துலேயே ஜோதிடமும் பார்த்துக்கலாம். ஏன்னா கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைக்கும். ரெண்டாவது வந்து அமானுஷ சக்தியில் ஆட்டி படைக்கும். நம்ம எந்த பிடியில் இருக்கிறோன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையே விரக்தியாக இருக்கும். சுபகாரியங்கள் செய்ய முடியாமல் தடையாகவே இருக்கும். சார் வர்ற பொண்ணுங்களாம் பார்த்துட்டு தான் சார் போகிறாங்க, ஆனால் வந்து திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது சார். பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையல, மாப்பிள்ளைக்கு பொண்ணு அமையல சார். நிறைய ஜாதகம் பார்க்குறோம் சார். ஜாதகம் பார்த்துருந்தாலும் வந்து அமையாவே போயிட்டு இருக்கு சார். பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க, மறுபடியும் திருப்பி வர மாட்டாங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. ஏன்னா வந்து கிரகங்களை ஆட்டி படித்தா ஒரு வருஷத்தில் வந்து மறுபடியும் திருப்பி ரெக்கர் ஆவாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வந்து தொழிலில் வந்து விரக்தியாகி தொழில் திவாலாகி இனி பல கோடி லாஸ் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட வந்து ஒரு அருள்வாக்கு கேட்கலாம், ஜோதிடம் பார்த்துக்கலாம். ஜோதிடம் பார்த்து நம்மளுடைய பிரச்சனை என்ன, அது என்ன பண்ணால் சரியாகும். ஒரு சிலர்லாம் கரை கரெக்டாக முறையாக பயன்படுத்தி நம்மளுடைய தோல்விக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறாங்க. நல்லபடியாகவே வாழ்க்கை வாழறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஏழு நாடு சனி பிடிச்சிருக்கு, பாத சனி பிடிச்சிருக்கு, கண்ட சனி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு வந்து இந்தந்த சனி பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னதால் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே காலம் தாழ்த்திக்கிட்டே போவாங்க. இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தா வாழ்க்கையில் வந்து அந்த எதுலேயுமே முன்னேற்றம் இருக்காத சூழ்நிலை உருவாயிடும். வாழ்க்கை வாழலாமா வேணாமான்ற நிலைக்கு தள்ளப்படுவாங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ச்சியான பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்லை, கோர்ட்டு கேஸில் நடக்குது, அடுத்தது வீட்லேயும் சண்டை சச்சரவு நடக்குது, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அந்த குறைபாடுகள், பிள்ளைகளால் வந்து வருத்தப்படுறது, நிறைய பிரச்சனை மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் என்ன காரணம், அது எதனால், நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதால நீங்கள் வந்து இது ஒரு ஆன்மீக பதிவுன்றதால இந்த மருத்துவ மா மாந்திரிக முறையில் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போய் கேட்டு ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து நம்ம அதை சரி பண்ணிக்கிறோம். அதுக்கு என்ன நோய் வந்து ஆரம்பத்தை அறிகுறியா இல்லை முத்தி போயிருக்குதா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஆலோசனை பண்ணும்போது டாக்டர்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாத்திரை மெடிசன் கொடுத்து காப்பாற்றிடுவாங்க. ஒரு அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கு, தொடர்ச்சியாக நமக்கு வறுமை மேலே வறுமை, பிரச்சனை மேலே பிரச்சனை தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அதை ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். யார்கிட்ட போனால் அந்த பிரச்சனை தீரும், இதுக்கு என்ன பண்ணலாம், சரியாக செய்யக்கூடிய ஆட்கள் யார்? ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் போலிச்சாமியார் வந்து நிறைய வெளியே வந்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்தா சக்ஸஸ் ஆகுறதில்ல. சார் நாங்கள் பல இடத்துல சொன்னாங்க சார், இது மாதிரிலாம் செஞ்சாங்க, ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி போட்ட மாதிரி இருக்குது, உங்களை தொழிலில் கட்டு போட்டிருக்காங்க, வியாபாரத்தில் எதையுமே வளர விடாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, செய்கிறாங்களே தவிர ஆனால் எங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்குமான்னு பார்த்தா விடுதலை கிடைக்கல. ஏன்னா நீங்கள் ஆன்மீக தேடல் என்பது என்னென்னா அந்த சாமிக்கிட்டே வந்து முழுசாக ஒப்படைச்சிடணும். இந்த மாதிரி தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சி, அம்மா நான் வந்து உன்னுடைய சன்னதியில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறேன், என்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் நீயே சரி பண்ணு சொல்லிட்டு மாதம் மாதம் வரணும். வரும்போது தான் அம்மாவுடைய அந்த கருணையால் தான் நம்மளுடைய பிரச்சனை சரியாகும். நிறைய பேர் வந்து வீட்டுக்கே செய்கிறீங்களான்னு கேட்பாங்க. நிச்சயமாக நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்து செய்கிறதில்ல. அந்த வீட்டுக்கு வந்து மண் எடுத்துகிட்டு வந்து சொல்லுவோம். ஏன்னா வீட்டில் வந்து கட்டு கட்டி இருக்குது சார், வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது, என்ன சார் பண்ணும் போதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து மண் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். அதுக்கப்புறம் பரிகார பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவோம், அந்த வீட்டில் வந்து கருங்கோழி வந்து இரவு நேரங்களில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு மேலே வந்து யாரும் இல்லாத டைமில் அதை அறுத்து என்ன பண்ணோம், அதை காவு கொடுத்து அந்த பூஜையை ஃபுல்லாக வந்து வீட்டு அறையில் ஃபுல்லாக வந்து ரத்தத்தை தெளிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு குழி தோண்டி அதை புதைக்க சொல்லிவிடுவோம் அந்த இடத்துலையே. அதை புதைக்கும் போது அதனோட உள்ள ஜிஷ்டியானது எல்லாம் வீட்டில் இருக்கிற ஜிஷ்டி பரிகாரம் எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதான். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை, பசுமாட்டு கோமியம் இதெல்லாம் சேர்த்து வீட்டில் தெளி தெளித்து விட சொல்கிறோம். ஏன்னா லட்சுமி கடாட்சம் உள்ளே வந்துச்சுனாவே இந்த கெட்ட சக்திகள், பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல் இந்த பிரச்சனை இருக்கிறது சாதாரணமாக வெளியே போயிடும். நிறைய இருக்குது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊமத்தெல்லாம் இருக்குது. ஊமத்தை நீங்கள் காயை பார்த்துருப்பீங்க. அந்த ஊமத்தை காயை என்ன பண்ணுறோம், தோரணமாக கட்ட சொல்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒம்பது காய் வந்து கட்டி தொங்க விடுங்க, பச்சை காயே. அது பார்த்தீங்கன்னா ஜிஷ்டி இருந்தால் அது என்ன பண்ணுன்னா வெடிக்கும். இந்த மாதிரி வந்து வெடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு காய் ரெண்டு காய் வெடிச்சிருச்சா மறுபடியும் திருப்பி வந்து மறுபடியும் ஊமத்தங்காயை வாங்கி ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி கட்டுங்க. கட்டும் போது என்ன ஆகுனா நம்மளுக்கு எவ்வளோ ஜிஷ்டியாக இருந்தாலும் உடனே அந்த பாதிப்புலேருந்து விடுதலை பண்ணும். இன்னும் மற்றொரு ஆலோசனை பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நாய் வளர்க்கலாம், நாய் வளர்க்கலாம், பூனை வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம். இது எல்லாமே ஜீவராசிகள். அந்த ஜீவராசிகள் வளர்க்கும் போது முதல்ல வந்து தாக்குதல் யார் அடிக்கணும்னா முதல்ல ஜீவராசிகளை தான் தாக்கும்.
நம்ம பிரச்சனையை பார்த்தீங்கன்னா முதல்ல ஜீவராசிகளுக்கு தான் சொல்லும். சார் கோழி வளர்த்தேன் சார், கோழி இறந்து போச்சு சார். நாய் வளர்த்தேன் சார், நாய் வந்து இறந்து போச்சு சார். இது எல்லாமே அறிகுறி. இப்போ முதல்ல வந்து ஜீவ அந்த ஜீவ இதுக்கு தான் வந்து முதல்ல அறிகுறி காட்டும். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தும். அப்போவே நம்ம உஷாராயிடலாம். ஓ, நமக்குள்ளே இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஜீவ ஜீவராசியில் வந்து கொன்னுடுச்சு, நம்ம வளர்த்த பூனை ஆடெல்லாம் வந்து பலியாயிட்டிருக்கு, அப்போ ஏதோ ஒரு கெட்ட செய்தி நடக்க போகுது, நமக்கும் நடக்க போகுது. அடுத்து தான் மனிதருக்கு தாக்கும். அதனால் முதல்ல வந்து காவு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. அதை மாதிரி தேவக்கணிகள்லாம் இருக்குது. சுற்றி போடுறது வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து சுற்றி போடலாம். தொழில் ச தொழிலில் செய்கிறவங்க என்ன பண்ணலாம், வாரம் வாரம் வந்து பூசணிக்காய் வந்து உடச்சிடலாம். இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஒரு சிலர்லாம் வந்து பாரம்பரியமாக செய்ய வேண்டிய முறைகள் கரெக்டாக செஞ்சுட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய தான் நமக்கு உள்ள பிரச்சனைகள் குறையும். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த மாதிரி சக்கரங்கள் போட்டு செய்கிறது, கலச பூஜை செய்கிறது. ஏன்னா வந்து ஒரு யாகம் வளர்க்குறோன்னா அது வேற, அது சுபகாரியங்களுக்காக ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவோம். வீட்டுக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை ஒயிட் ஒயிட் வாஷ் அடிப்போம். இது எல்லாமே செய்ய வேண்டிய கடமையில் இருந்துட்டு இருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிலாம் செய்யலாம். தொழில் செய்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி ஒரு கணபதி பூஜை போடணும். ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கணபதி பூஜை போடணும். போட்டினா தான் அந்த அந்த கஞ்சிஷ்டி ஓம்பல் எல்லாமே வந்து சரியாகும். வருஷக்கணக்காக நம்ம விட்டுட்டு இருப்போம். வருஷக்கணக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழித்து திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே ப திருப்பி வந்து பழமையாக பழைய இடத்துக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் திருப்பி புதுப்பிச்சு எல்லாத்தையும் ஒயிட் வாஷ் பண்ணி கலர் அடித்து அதுக்கப்புறம் வந்து ஹோமம் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியே ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ வந்து நம்மளை வந்து நம்ம பாதுகாப்பு பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஜிஷ்டி ஓம்பல் எல்லாமே கழிச்சிக்கணும். ஏன்னா கஞ்சிஷ்டி பல பேர் பல விதமாக இருப்பாங்க. நம்ம வளர்ச்சி பிடிக்காம பல பேர் பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கும். இவங்க நான் இவங்கெல்லாம் இப்படி வளர்றாங்களே, நம்மளால் வளர முடியலையே நினைக்கும் போது நம்மளை அதை தாக்குதல் பண்ணும். நிறைய பேர் நானும் பார்க்குறேன். சார் நான் இரண்டு கார் வச்சுருந்தேன் சார், மூணு கார் வச்சுருந்தேன் சார், இப்போ இன்றைக்கி காரே இல்லாமல் நடந்துகிட்ருக்கேன் சார். ஏன்னா அந்த ஜிஷ்டி நிறைய பேர் இப்படி சீக்கிரத்தில் வளர்ந்துட்டாங்களே, மூணு கார் வச்சுருக்காங்களே, இவங்க என்ன எதில் சம்பாதிக்கிறாங்க, என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜிஷ்டி நம்மளை தாக்கிடும். தாக்கும் போது பார்த்தீங்கன்னா தொழிலே தடையாயிடும். தொழிலையும் முன்னேற்றம் இருக்காது. அடுத்து காரு, வீடு, வாசல் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிடும். நல்லா போயிருந்துச்சு சார் பிஸ்னஸ், நல்லா போயிருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே திவாலாகி போச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் கிடையாது. எல்லாருமே எல்லாரும் நல்லது நினைப்பு நினைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அவங்க உழைப்பு, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க முயற்சி பண்ணுறாங்க, முன்னேறாங்க. நம்மளால் முயற்சி பண்ண முடியலன்னு நினைக்கிறது கிடையாது. முயற்சி பண்ணுறவங்களுக்கு வந்து கெடுக்கிறது, அவன் அழியணும்னு நினைக்கிறது. இந்த மாதிரி மனப்பக்குவம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சொந்த பந்தமாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை யார் வேணாலும், யாருக்குமே நல்ல மனசாட்சி இருக்குன்றது இந்த கலியுகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுதான் சொல்லுவாங்க, பக்கத்தில் இருந்தால் பணத்தை கூட எண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன அந்த கண் திருஷ்டி நம்மளை பார்த்து அந்த பணமே மறுபடியும் திருப்பி நம்ம கையில் இல்லாமல் போயிடுமா. பணத்தை கூட வந்து வெளியே எடுத்துகிட்டு வராதிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்மளை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை வந்து நம்ம கவனிச்சாவே போதும், நம்ம ஈஸியாக இல்லற வாழ்க்கை, சுப வாழ்க்கையெல்லாம் வந்து நல்லபடியாக வாழலாம். அதனால் நல்ல மனிதர்களை தேடுங்க. நல்ல ஒரு குணாதிசயம் உள்ள மனிதர்களை வந்து சேர்ந்து அவங்கள கூட முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கு வழிகள் தேடுங்க. நிச்சயமாக அது பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறும். நம்ம கீழே இருக்கிறவங்களை யாரையுமே நீங்கள் சீண்டாதீங்க, கீழே இருக்கிறவங்கள தொடாதீங்க. ஏன்னா மேலே ஏறுறவங்க முயற்சி பண்ணும்போது கீழே ஏறவங்க நம்மளை தடுத்து நிறுத்துவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா வந்து நம்ம முயற்சி பண்ணி மேலே ஏறணும்னு ஆசைப்பட்றோம். எல்லாருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்காது, வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரையும் விட்டு விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம மேலே ஏற முயற்சி மட்டும் தான் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் வந்து உயரத்துக்கு தான் போகணுன்ற எண்ணமே இருக்குமே தவிர கீழே திரும்பி பார்க்கக்கூடாது. கீழே திரும்பினா நம்ம ஆரம்ப கால வளர்ச்சி என்ன, நம்ம எப்படி இருந்தோம்னு பார்க்கலாமே தவிர, ஆனால் வந்து ம உதவிகள் அந்த மாதிரி விதத்தில் செய்யலாம். நீங்கள் ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க, ஒரு இருபது ரூபா தான தர்மங்கள் செய்யலாம், உதவிகள் செய்யலாம். நம்மளுக்கு கூட இருந்தவங்களாம் வந்து கீழே இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு லிஃப்ட் தூக்கி விடலாம்னு சொல்லிட்டு நம்ம உதவிகள் தான் செய்யலாமே தவிர, ஆனால் அவங்களும் நம்மளை மாதிரி வளர்ச்சி அடையணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பணத்தில் நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் எல்லாரையும் நட்பாக பழகும் போது அவங்க கூட அவங்களுடைய ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்குது, நல்லவர்களாக இருக்கிறாங்களா, அவங்க தனம் உள்ள ஜாதகமாக இருக்குதா, குருபலம் அமைஞ்சிருக்குதா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்தால் நம்ம பெரிய அளவுக்கு வர முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வளர்ந்துக்கிட்டே இருப்போம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கழிப்பெடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வந்து சுபகாரியங்கள் எல்லாம் தடையாக இருக்குது, தொழில் தடையாக இருக்குது, விரக்தியாக இருக்குது, மன விரக்தியாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுன்றவங்க இந்த மாதிரி வந்து ஒரு பரிகார பூஜை செஞ்சுக்கிட்டும் போது நிச்சயமாக அதுக்கு பலன் தரும். வருடத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து பூஜை போட்டுக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் பார்க்குறேன், பிஸ்னஸில் இந்த கொடி கட்டி பறக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் அந்த உடம்பை போய் செக்கப் பண்ணிக்குவாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கொடுத்து உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்ம நல்லபடியாக சம்பாதிக்கிறோம், ஆனால் உடம்பு பார்த்துக்காம விட்டுட்டா என்ன ஆகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உடம்பு போய் சாதாரணமாகவே செலவு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கேஷுவலாக போகிறாங்க. இது முறையும் அதுதான். ஏன்னா நம்ம வந்து மருத்துவத்துக்கு கொடுத்தே ஆகணும், ஏதோ ஒரு செலவு பண்ணி ஆகணும் இல்லையா? அப்போ வந்து நம்மளே போய் மருத்துவம் செக்கப் பண்ணிவிட்டு அது செலவு சரியாக போயிடுது, அந்த கர்மா அதில் கழிஞ்சிடுது. இல்லைன்னு சொன்னால் நம்ம மருத்துவத்தை நோக்கி இப்போ உடம்பு சரியில்லாத போது போவோம், அதுக்கப்புறம் செலவு பண்ணி கிடப்போம், டாக்டருங்க கையுமா சுற்றுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்கின்ற தொழிலுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் தேடித்தரும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு போகலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் உங்களே உங்களை சுற்றி போட்டுக்கிட்டு இது மாதிரி பரிகார பூஜை பண்ணிட்டு போகலாம். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பு ரீதியான பிரச்சனை, நம்மளை சுற்றி இருக்கிற குடும்ப பிரச்சனை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் யார் என்னென்ன பார்வையை பார்க்குறாங்க, இது எல்லாமே சரியாகும். நம்ம குடும்பத்தையே பாதுகாப்புற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அதனால் இந்த இடத்துக்கு வாங்க, அம்மா கிட்ட அருள்வா கேளுங்க, மேற்கொண்டு பரிகார பூஜை பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அனைத்தையும் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும்.
அதான் சுற்றி போட்டுட்ருக்காங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா கல்லடி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கும். அதை வந்து பின்னாடி வந்து ரொம்ப நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலையில் தான் நிறைய பேர் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஸ்பத்திரி கையமாக போயிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்குது சார், உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனே தெரியல, எதுலேயுமே வந்து சும்மா நல்லா தான் இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் கவலைப்பட்டுருக்கீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த அமானுஷ்ய சக்திகள், கெட்ட சக்திகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதையுமே காட்டாது. இது வந்து இந்த மாதிரி விஷயங்களில் தான் நம்ம சுற்றி போட்டுட்டு போகும்போது அதனுடைய பலன் தரும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க சுடுகாட்டு சாம்பல். இங்கே தான் பிணத்தை எரிக்கிறது, எரிக்கிற சாம்பல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே தான் உட்கார வச்சு சுற்றி போகிறது எல்லாமே. அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர்கள் வந்து சுற்றி போட்டுட்டு போகிறாங்க. இதுக்கே உள்ளே கொடுக்குறாங்க எலுமிச்சம்பழம், கொமட்டிக்காய், ஊமத்தங்காய், தேங்காய், கோழி எல்லாத்தையும் கொடுத்து தற்காப்பு தற்சமயத்துக்கு வந்து சுற்றி போட்டுக்கிட்டு போயிட்டு அது மாதிரி போய்க்கலாம். இல்லை முறையாக பரிசீலனை பண்ணி செய்யணும்னா இந்த மாதிரி அம்மா கிட்ட அருள்வா கேட்டு மேற்கொண்டு என்ன பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுட்டு போகலாம். ஒரு சிலர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே எங்களை கூப்பிடுவாங்க, வந்து நீங்கள் வந்து பஞ்சு பண்ணி கொடுங்க சார், ஒரு ஜிஸ்டி மாதிரி இருக்குது, எங்களுக்கு தொழிலில் தடையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி நிர்வாகத்துக்கே போயிட்டு நம்ம செஞ்சு கொடுத்துட்டு வரோம். ஏன்னா அதெல்லாம் ஒரு முறையாக செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்குது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம வந்து நம்மளை தா பாதுகாப்பு பண்ணக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்கோம். அதனால் பாதுகாப்பு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நல்லா வளர்ச்சி வ வளர்ந்து வரும்னு சொன்னால் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்மளை சுற்றி நடக்கின்ற அமானுஷ சக்திகள், கெட்ட சக்திகள் யாரால் எந்த இடத்துல நடக்குதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் திவால் ஆகிடுவோம். அதனால் வந்து ஆலோசனை கேட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கிரகத்தில் நீங்கள் பிடிக்கப்பட்டிருக்கீங்களா, இல்லை கர்மாவில் அடிபட்டிருக்கீங்களா, மேற்கொண்டு எதிராளி சூழ்ச்சி பண்ணி உங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து பிரச்சனையாக இருக்குதா அப்படிங்கிறத எல்லாமே கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகார பூஜையை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஏவல் பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்து நாளுக்கு நாள் மெலிஞ்சிக்கிட்டே வருவாங்க. ஏவல் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து மெலிதாகிட்டே இருக்கும், நாளுக்கு நாள் உருகிட்டே இருக்கும். நல்லா வாட்ட சட்டமாக இருந்த உடம்பு சார் நீங்கள் பார்த்தா இந்த மாதிரி ஆகிடுச்சு சார், சாப்பிடவே முடியல சார், நைட்டில் தூக்கம் வரல, சாப்பிட முடியல, சாப்பாடு கொஞ்சமாக தான் சாப்பிட முடியுது, அதிகமாக சாப்பாடு இடம் இல்லை, வயிறு உப்பசமாகிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது சார். காரணம் என்னென்னா நம்மளுடைய சாப்பாடு இது எல்லாமே குறைச்சிச்சின்னா நம்மளோட ஆயுட்காலம் வந்து குறையும் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் மெலிஞ்சிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய உயிரை எடுக்கும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருந்த ஆள் வந்து மெலிஞ்சு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மரணத்தின் பிடியில் சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே தான் இங்கே வருவாங்க. நிறைய நானும் பார்த்துட்ருக்கேன் சார். அதுக்கப்புறம் தான் சார் வர ஆரம்பித்தேன், எனக்கு வந்து நாளுக்கு நாள் மெலிஞ்சிட்ருக்கு, நைட்டில் படுத்தா தூக்கம் இல்லை, நைட்டில் கனவு கெட்ட கெட்ட கனவுலாம் வந்துகிட்டு இருக்கு, என் மேலே யாரோ உட்கார்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போயே சொல்லுவோம், ஏன்னா மோகினி இருக்கலாம், இல்லை ஏவல் இருக்கலாம், யாரெல்லாம் செஞ்சு விட்டுருக்கலாம், நம்மளை அழிக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொத்துல வந்து தகராறு இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சொத்துல வந்து அண்ணன் தம்பி பங்கு பாகம் இதெல்லாம் பிரிக்காதவங்க ஒன்று ஹார்ட் ப்ராப்ளம் வரும், இல்லைன்னா கிட்னி கிட்னியில் வந்து ப்ராப்ளம் வரும். நிறைய நான் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அவங்க சார் எங்கள் பையனுக்கு இது மாதிரி கிட்னி பிரச்சனை சார் அப்படின்வாங்க. உடனே நான் கேட்பேன், சார் சொத்துல எதனா பிரச்சனை இருக்குதா, ஒன்றும் சொத்து எதனா பிரிக்காமல் இருக்குதா அப்படின்னு கேட்பேன். ஆமாம் சார், சொத்து பிரிக்கலை சார் அப்படின்வாங்க. கொஞ்சம் தான் இருக்கும் சொத்து, பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்காது, பெரிய அவங்கவுங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் இல்லையா சொத்து. ஏன்னா இந்த வீடு மனை பிரச்சனை இது எல்லாமே வந்து ஆதி காலத்திலே புராணங்கள்லாம் உருவாயிருச்சு. அப்போவே வந்து கிரகங்கள் அப்போ வந்து இப்போ டைரெக்டாக வந்து தாக்குதல் பண்ணுது. இப்போ அப்படி கிடையாது, மறைமுக தாக்குதல் நடத்துது. வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டி வந்துடும் அவங்களுக்கு. சார் கேன்சர் சார், நல்லா இருந்தாங்க சார், கேன்சரில் இருந்தா இறந்துட்டாங்க சார்னுவாங்க. கிட்னி பிரச்சனை சார் அப்படின்னுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த ஹார்ட் ஃபெயிலியர், ஏன்னா இந்த முக்கியமான பகுதியில் மட்டும்தான் அது தாக்குமா, வேறு எந்த தா பகுதியும் தாக்காது, முக்கியமான பகுதியை த கை வச்சிடும். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்கொயரி பண்ணும்போது தான் தெரியும் சொத்துல பிரச்சனை இருக்குது சார், ஒன்றும் சொத்து பிள்ளை பிரிக்கலை. ஏன்னா அந்த மண்ணு மனை மீது எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் இல்லையா, அதை பிரித்து விட்டுடணும். யாருக்குமே இந்த இந்த பிடிங்க, இந்த யாருக்கு சொத்துல பங்கு இருக்குதோ இந்தாங்க பிரித்து எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி. இல்லைன்னு சொன்னால் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கும். அப்படி கேஸ் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இறப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும். ஹார்ட்டில் இப்போ ப்ராப்ளத்தில் வந்து இறந்துருக்கலாம், இல்லை கிட்னி ஃபெயிலியரில் இறந்துருக்கலாம். இந்த மாதிரி சம்பவங்கள் அவங்கள வந்து வாட்டி வதைச்சிட்டு இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, மயான காளிக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி சீட்டு எழுதி போடுவாங்க, கோழி வந்து சொருவாங்க, பூசணிக்காய் சொருவாங்க, ஃபோட்டோ எடுத்துன்னு சொருவாங்க, பூட்டு போடுவாங்க. ஏதோ மனசில் அவங்க மனசில் என்ன வேதனை இருக்கோ அந்த வேதனையை சொல்லி நடத்தும் போது நிச்சயமாக அம்மா வந்து காளிக்கு காளியாகவும், பத்திரகாளிக்கு பத்திரகாளியாகவும், துர்கைக்கு துர்கையாகவும் இருந்து அப்படியே ஒரு அகிம்சை மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த காரியத்தை வந்து இந்த மாதிரி இருக்குமா, எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு நீதாம்மா சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், அம்மாவை பார்த்துக்குவாங்க. ஏன்னா அம்மாவை தான் இது கடைசி என்றும் இதுதான். ஏன்னா ஆதி காலத்தில் அம்மா வந்து உருவானதும் அவ தான், கடைசியாக வந்து அவதாரம் எடுத்ததும் இதுதான். மலையனூர் அம்மா தான் வந்து கடைசி அவதாரமாக வந்துட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையுமே கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாகவே நீ என்ன பண்ணணும்னா உட்காந்து இந்த அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா உட்காந்து அழுவணும். இதுக்காக தாம்மா வந்திருக்கிறேன், என் பிரச்சனை இந்த மாதிரி இருக்குமா சொல்லி அழுவுங்க. நிச்சயமாக அம்மாவுடைய ப கண் பார்வையும் உங்கள் மீது படும். ஏன்னா நான் நிறைய பேர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். நீங்கள் போய் உட்காந்துருக்குமா, உட்காந்து அம்மா கிட்ட வந்து புலம்புங்க. நீங்கள் வேறு யார்கிட்டையும் சொல்ல தேவையில்ல. போய் உட்காந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுமா, இந்த பிரச்சனைக்காக தாம்மா வந்திருக்கிறேன், என்னை சுற்றி இந்த மாதிரிலாம் நான் வாட்டி வதைக்கன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அடுத்த தடவை வந்து உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிக்கும். தெம்போடு வருவீங்க.
அந்த இடத்துல வந்து அழுதா அந்த அளவுக்கு அம்மாவுக்கு வந்து பிடிக்காத விஷயம். யாரும் அழுதாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனே இறங்கி வந்து அதுக்கு உண்டான தீர்வு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் போயிட்டு அடுத்த தடவை வரும்போது சந்தோஷமாக வருவீங்க. பரவாயில்ல, அந்த இடத்த வந்து கொஞ்சம் மீண்டும் நல்லபடியாக வந்திருக்கிறேன். இது ரெக்கவர் ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த கர்மாங்கிறது என்னென்னா, நம்மளுடைய பிடிச்ச கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு தான் நம்ம சிவனையும் சரி, அம்மனும் அம்பாளையும் சரி, முருகனும் சரி, பெருமாளும் எந்த சாமியாக இருந்தாலும் நம்ம கிட்ட போகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய கர்மாவாக குறையிறதுக்கு தான். வாழுற வாழ்க்கை வந்து சிறப்பாக வாழணும், அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே எல்லாமே கெ கிடைக்கும் உங்களுக்கு. வந்து முடிகையிலேருந்து தாயத்திலேருந்து மேற்கொண்டு பிரம்பு, ஜாட்டி எல்லாம். இன்றைக்கி வந்து அங்காளம்மன் நிறைய பேர் பிள்ளைகளாக இருந்துகிட்ருக்காங்க. அவங்களாம் வந்து ஆசைப்பட்றாங்க, சார் ஒரு கபாலம் வைக்கலாம்னு ஆசைப்பட்றேன், அம்மாவுடைய இது வந்து பிரம்பு வைக்கலாம்னு ஆசைப்பட்றேன், ஜாட்டி வைக்கலாம்னு ஆசைப்பட்றேன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வீட்டிலே வாங்கி போய் வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கோயில் கட்டுவாங்க, இல்லை கோயில் பக்கத்தில் ஒரு கூரை கட்டி அதில் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. இப்போ வீட்டுக்கு வீடு வந்து எல்லாருமே வீட்டிலேயே போய் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் எல்லா பொருளுமே இங்கேயே கிடைக்கிது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதான் கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றுமே மந்திர உருவு கொடுத்து தான் நம்ம இந்த கயிறையே வச்சுருக்கிறோம். ஏன்னா நாங்கள் உட்காரும் போது மந்திரங்கள் சொல்லி தான் அந்த கயிறுக்கு உருவு கொடுப்போம். அது அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து ஏற்கனவே உரு கொடுத்து வச்சுருந்த கயிறு தான் அமாவாசைக்கு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கயிறு கிடைக்கும். பெரியாய் போனாலும் கிடைக்கும், அங்கே மூலஸ்தானத்துலேயும் கிடைக்கும், புத்தாண்டையும் கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து கயிறு வந்து விற்பனைக்கு உண்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த சக்திக்கு வந்து உள்ளே வாங்கணும்னா அந்த கயிறு வந்து கட்டிக்கணும். அந்த மாதத்துக்கு ஒரு தடவையாவது அதை கட்டி போட்டுட்டு மறுபடியும் மாற்றிக்கணும். ஏன்னா மாதம் மாதம் வந்து அந்த கயிறு மாற்றி வர்றது வந்து ரொம்ப நல்லது. ஒரே மாதம் கட்டிட்டு ஆறு மாதமாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு எந்த இது இதுவும், ஏன்னா நம்ம குளிக்க குளிக்க கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஆகுதுன்னா அதோட பவர் வந்து குறைஞ்சிரும். மாதத்துக்கு நாங்கள் அதை தான் சொல்லுவோம், மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த கயிறு வந்து புதுசாக மாற்றிங்க. அப்போ அதை ஒரு மாதம் மட்டும்தான் வேலிடு, அந்த கயிறுக்கு உண்டான வேலீடு வந்து. அப்புறம் மேற்கொண்டு தாயத்தெல்லாம் கொடுக்குறோம். தாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புத்து மண் போட்டு தான் நம்ம கொடுக்குறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குங்கம் இருக்கும், அதில் புத்து மண் உள்ளே வந்து போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா புத்து மண் தானே அம்மாவுடைய மருந்து அப்படிங்கிறதால அதை போட்டு கொடுத்து அனுப்புகிறோம். ஏன்னா வீட்டு பூஜை அறையிலையும் புத்து மண் வைக்க சொல்லுவோம், வீட்டு வாசப்படியிலும் புத்து மண் கட்ட சொல்கிறோம். அதுவே கழுத்துக்கு வந்து அந்த தாயத்தில் உள்ளே இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் எனக்கு தகுடு வேணுன்றவங்களுக்கு தகுடு நாங்கள் த ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். மற்ற எல்லா இடத்துலையும் வந்து புத்து மண் வந்து தான் இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி தான் பார்த்துருக்கேன். இந்த காளிக்கு தான் இவ்வளோ விசேஷ பூஜைகள் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக வந்துட்டுருக்காங்க. அதனால் நம்மளுடைய பிரச்சனைக்கெல்லாம் விடுதலை கிடைக்கணும். நிச்சயமாக மலையனூர் வரும்போது நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூர் சென்று வந்தால் மாற்றங்கள் வரும். மாற்றத்தை அம்மா வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் வந்து மாதம் மாதம் வர்றவங்க தவறாமல் வந்து போங்க. நம்மளுடைய கண்திஷ்டி, ஓம்பல், பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, எதிரார் சூழ்ச்சி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வர வர நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கவசமாக அம்மா இருப்பாங்க.
அதனால் என்னுடைய பிள்ளை என்னுடைய பாலகன், அதனால் அவனுக்கு எந்த தொந்தரவும் யார் கொடுத்தாலும் சரி அவங்கள வந்து தண்டிக்கப்படுற இடத்துல இருக்கிறாங்க, தண்டனை அவங்களே கொடுத்துருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, ஏராளமான பக்தர்கள் வந்து நின்றுட்டுருக்காங்க, கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் வந்து அம்மா கிட்ட வந்து என்ன வேண்டுதல் வைக்கணுமோ வேண்டுதல் வைங்க. அம்மாவுக்கு வந்து பரிபூரணமாக வந்து அந்த மேலும் வந்து அம்மாவுக்கு பிடிச்சது என்னென்னா கடுமையான விரதம். அம்மா கிட்ட வந்து கடுமையான விரதம் இருக்கணும், உண்மையாக இருக்கணும். மேற்கொண்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்த அந்த அதை நிறைய பேர் வந்து நடந்து வருவாங்க. நான் அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், இப்போ வந்து குறைஞ்சிட்டாங்க அந்த மாதிரி. ஏன்னா சென்னையிலேருந்து வரவங்களே நடந்து தான் வருவாங்க. எந்தெந்த ஊர்லேருந்தும் நடைப்பயணம் வர்றது அந்த மாதிரி பிடிக்கும். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா அங்க பிரதட்சணம் வர்றது, அடி பிரதட்சணம் போடுறது, அவங்களுக்காக வந்து விரத வழிபாடெல்லாம் கடைபிடிக்கிறது, என்னென்ன அவங்களுடைய வேஷம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. பிரம்பு ஜாட்டி எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். மேற்கொண்டு சுடுகாட்டு சாம்பலும் கொடுக்குறோம். அந்த சுடுகாட்டு சாம்பல் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கபாலம் வாங்கி கபாலத்தில் வந்து விபூதி போட்டுக்கிட்டு மேற்கொண்டு சுடுகாட்டு சாம்பலும் கலந்து அதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு வரவங்களுக்கு வந்து ஒரு நெத்தியில் வந்து வேப்பிலை மந்திரம் அடித்து அதை நெத்தியில் வச்சிங்கன்னா சரியாக போயிடும். அம்மாவுடைய மருந்தில் அது ஒரு மருந்து, வேப்பிலை மந்திரமும் சொல்லலாம். மேற்கொண்டு விபூதியும் போடலாம். விபூதி போட்டாவே அம்மாவை நினச்சி போடும்போது அவருடைய உடம்பு ரீதியான பிரச்சனைகள், காயம், அதாவது பார்த்திங்கன்னா ஜுரம் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாதாரணமாக சரியாக போயிடும். அதை நீங்கள் பார்த்துட்டீங்க, மயான காளி தான் பார்த்துட்டீங்க. அதனால் வந்து விரத வழிபாடுகள் கடுமையாக இருக்கும்போது நிச்சயமாக அம்மா வந்து நமக்கு துணையாக இருப்பாங்க. அதனால் கடுமையாக இருங்க. அம்மாவுக்காக வேண்டி எந்த அளவுக்கு வந்து தவம் இருக்குங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மகிமை தருவாங்க. எந்த அளவுக்கு கண்ணீர் குமரலோடு இந்த இடத்துல உட்காருங்களோ அந்த கண்ணீருக்கு வந்து விடுதலை தர்ற இடத்துல அம்மா வந்துட்டுருக்காங்க. இதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. துர்கையாவும் நினச்சாலும் சரி, மயான காளியாவும் நினச்சாலும் எல்லா அவதாரத்துக்கும் அம்மா வந்து இவங்க தான் வந்து மலையனூர் அம்மா வந்து எல்லாத்துக்கும் முதன்மையாக இருந்துட்டுருக்காங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த இதயங்கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினே சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோட நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி ஆலோசனை கேட்டுக்கலாம். அத்தனை ஆலோசனையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜாதகமும் சரி, திருமணம், குழந்தை பாக்கியம், என்ன நினச்சி வந்தீங்களோ அந்த அத்தனை விஷயத்தையும் நம்ம பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.